ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? உண்மைக்கும் இந்த 4 நாட்களாக சமூக வலைத்தளங்களை திறந்தாலே ஒரு விஷயம் ரொம்பவே கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கு. என்னென்னு கேட்குறீங்களா? ஜஃப்னாவில் நடந்த ஒரு விஷயந்தான். அந்த காதல் ஜோடி இறந்தது. உண்மைக்கும் அந்த படியன் இறந்ததால் அந்த பெண் பிள்ளை இறந்தன்றது ட்ரூ லவ். உண்மையிலேயே அந்த லவ் 100க்கு 100% அப்படி இப்படி என்று இந்த சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டிருக்கிற விஷயம். அதை பற்றி தான் நான் கொஞ்சம் பேச வந்திருக்கேன். உண்மைக்கும் காதல்ன்றது இதுதான். இதை என்னன்னு சொல்கிறேன்னு சொன்னால், அந்த காலத்தில் உடன்கட்டை ஏறுன்னு சொல்லுவாங்க. இப்போ மனைவி இறந்தாலோ கணவன் உடனே அதிலேயே இறக்குறது, இப்போ கணவன் இறந்தாலும் மனைவி இறக்குறது, அப்படி ஒரு விஷயம் பழங்காலத்தில் நடந்தேன்னு சொல்லி நான் அறிஞ்சிருக்கேன். அப்படியான ஒரு விஷயம்தான் இப்போ நடந்திருக்கு என்றக்குள்ள பரவாயில்ல, அந்த அன்பு இன்னும் இந்த உலகத்தில், இப்போத்தைய தொழில்நுட்ப உலகத்தில் இருக்குன்றதை உணரும்போது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது, அப்படி ஒரு அன்பு இருக்குன்னு. ஆனால் இருந்தாலும் அன்புன்றது என்னங்க? லவ். லவ்ன்றது உண்மைக்கும் ஒரு காதலன்ட்ட மட்டும்தான் இருக்கணுமா நினைக்கிறீங்களா? இல்லை. தாய் தகப்பன், தன்னை பெற்ற அந்த தாய் என்ன பாடுபடுவான்றத கொஞ்சம் ஒரு நிமிஷம் அந்த பிள்ளை நினைச்சிருந்தா உண்மைக்கும் அந்த சாவை தடுத்திருக்கலாம் இல்லையா? ஆனால் இல்லை, இதுதான் வாழ்க்கை, இதுதான் எல்லாமே என்று நினைச்சிட்டு அந்த பிள்ளை எடுத்த முடிவு இன்றைக்கு அந்த குடும்பம் தவிக்கிற தவிப்பை யாருமே இந்த சமூக வலைத்தளங்களில் காட்ட இல்லை, போட இல்லை. அந்த தாய் தகப்பன் தன்னை பெற்றுட்டு 18 வருஷம் வளர்த்து யாரோ ஒரு பையனுக்காக தூக்கிலிட்டு செத்தா அந்த வளர்ச்சிருக்கிற சமூகம் பேசுகிற விஷயம். நான் சமூகத்தை பற்றி மைண்ட் பண்ணுறதில்ல, ஆனால் இருந்தாலும் சிலவங்க மைண்ட் பண்ணும்போது சமூகம் என்ன பேசும், பக்கத்து வீட்டவங்க என்ன பேசுவாங்க, மற்றவங்க என்ன பேசுவாங்க, பிள்ளை தற்கொலை பண்ணிட்டு என்ற அந்த வலியோட ஒரு உயிரை இழந்துட்டோமே, நம்ம அப்படி பாசமாக வளர்த்த பிள்ளையை இழந்துட்டோமேன்னு அந்த தாய் படுற பாடு உண்மையிலே அதை அனுபவிச்சா தான் அந்த வலியை உணரலாம் இல்லையா? இதுக்கு தானுங்க சொல்கிறேன், லவ் தான், என்ன செய்கிற, விதிப்படி தான் எல்லாமே நடக்கும் என்று நினைச்சா நம்ம அடுத்த கட்டத்தை யோசிக்கணும். இப்போ நம்ம இறக்குறதால நம்மளை சார்ந்தவங்க என்ன செய்வாங்க, நம்மளை பிரிஞ்சு எப்படி தவிப்பாங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி தவிக்கிறாங்க, அப்பா அம்மா எப்படி தவிக்கிறாங்க, அண்ணன் தங்கச்சி எப்படி தவிக்கிறாங்க. இதை நீங்கள் இருந்து பார்க்குறதுக்கு இல்லை, நீங்கள் லேசாக தூக்க போட்டு போயிட்டீங்க. மற்றது நம்மளை நாமளே சாகடிக்கிறது அது ஒரு குற்றம் என்று தான் சொல்லுவாங்க. அது என்னன்னு சொல்கிறேன் இப்போ, அதான் என்னடா, நான் வச்ச பாசம் 18 வருஷ பாசத்தை விட ஜஸ்ட் இப்போ வச்சிருக்கிற பாசம் தான் முக்கியம் என்று போகிறவங்களை பிடிச்சி வைக்க முடியாதுதான். ஆனால் இருந்தாலும் இதை சமூக வலைத்தளங்களில் போட்டு போட்டு ட்ரூ லவ் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு போட்டு நம்ம இன்னும் இருக்கிற இளைஞர் யுவதிகளை என்கரேஜ் பண்ணி கொண்டிருக்கோம். அதைத்தான் நான் சொல்லுவேன். இதுக்கப்புறம் எத்தனை இப்படி நடக்க போகுது, அந்த நடக்கிறத நிப்பாட்டணுமன்றது தான் எந்த இது. இப்போ நம்மளே என்கரேஜ் பண்ணி நம்ம உற்சாகத்தை கொடுத்து தட்டி கொடுத்து தூக்கி விடுறோம் லவ் ஜோடிக்கு. இப்போ இன்னொரு காதல் ஜோடி கேட்கும், நான் சரி தனி சாவு எந்த பிள்ளை மாதிரி. அப்போ கேட்டால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் பாப்போம். அப்போ எத்தனை ஜோடி இதால் சாக போகுது? நம்ம என்கரேஜ் பண்ணுறதா இதை தடுக்கிறதா? இதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அனே கூடுதலாக இந்த விஷயத்தை நீங்கள் என்கரேஜ் பண்ணாமல் இருந்தாலே போதும். நன்றி. நான் உங்கள் சொல்லுவேன்.